ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
பார்த்தீங்களா வெள்ளை கலர்ல ஆடு இருக்குன்னு. ஐயோ எங்கே ஐயோ டக்குன்னு எடு.
ம் வெள்ளை கலர். அங்கே பாருங்க, ஆடு பாருங்க எவ்வளோ அழகா சாப்பிடுதுன்னு. இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் போல். ஃப்ரெண்ட்ஸ் தான், எங்கள் வீட்டு ஆடு தான். அப்பெல்லாம் சொல்ல மாட்டேன் யாரோட ஆடோ. ஆடு கத்துது ஃப்ரெண்ட்ஸ், ஆடே கத்து. நீ தான் வந்து யூடியூபோட ட்ரெண்டு, சரியா? ஒழுங்கா கத்து. அப்புறம் வந்து இந்த செடி வந்து விஷம். இதை யாராவது பார்த்தீங்கன்னா பிடிங்கிறாதீங்க. எங்கள் ஆடுக்கு நடுவில் போகிறார் அவர், பார்த்து போங்க. இப்போ நாங்கள் இந்த ஆடை வந்து எங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம், யார் ஆடுனே தெரில. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ம் சௌமிகாவுக்கு வந்து இதை குழம்பு வச்சு சாப்பிடணுமா?
குளம்
வரீங்களா எங்கள் வீட்டுக்கு? ஆடுனா எனக்கு பயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட. ஆடுக்கு தான் என்னை பார்த்தா பயம். அப்புறம் வந்து ஏதாச்சும் பேச சௌமிகா.
அப்படியா?
ம்
நான் என்ன பேச?
நானும் சௌமிகாவும் இப்போ வந்து சும்மா தெரு தெருவாக போயிட்டுருக்கோம். எதுக்காக அப்படின்னா எங்களுக்கே தெரியாது.
ஆமா,
சும்மா நாங்கள் போவோம்,
பொழுது போல.
அதுதான் எங்கள் வேலையே. பொழுது போகாமல் எங்கேயா போகிறது. இப்போ எங்களுக்கு என்ன டவுட்னா, இந்த வழியே போகலாமா இல்லை இந்த வழியே போகலாமா?
ஆ, இந்த வழியாவே போகலாம்.
சௌமிகா இந்த வழியவே போகலான்னு சொல்லியிருக்கா, நம்ம இந்த வழியே போகிறோம்.
எப்போதுமே நம்ம வழி நேர் வழி.
ஓ அப்படியா சௌமிகா, சரி நேராக பார்த்து வா.
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து தூதுவளையோட பூ மாதிரி இருக்குது. பட் லீஃபை பாருங்கவே, வேறு ஏதோ ஒரு லீஃப் மாதிரி இருக்குது. இது உங்களுக்கு என்ன செடின்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப தூரமாக வந்துட்டோம். ஃபுல்லாகவே காடு தான். நாய் வேறு கத்துது. எனக்கு நாய்னா ரொம்ப பயம். அந்த இருக்கு பாருங்க ரெண்டு நாய்.
I am here, don't fear.
Sowmika அப்படி தான் டைலாக்லாம் நல்லா பேசுவா. Okay, bye friends.